ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரோட சந்தையில் மண் சட்டி வாங்க போயிருந்தோங்க.
தாத்தா எடுக்க கூச்சப்பட்டா இருக்கட்டும் தாத்தா, நம்ம இதை மட்டும் எடுப்போம், சரக்கு மட்டும் எடுப்போம்.
அதாவது திருவிழா இல்லை, அதனால் மண் சட்டி வாங்குறதுக்காக போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழாவுக்கு மண் சட்டி, நம்ம சாப்பாடு வந்து மண் சட்டியில், எப்போவுமே நான் ரெகுலராகவே மண் சட்டியில் தான் ச கவுச்சி ஐட்டம்லாம் செய்கிறது.
நான் சமைக்கிறது எல்லாமே உங்கள் சட்டியில் வச்சு தான் நான் வீடியோ போடுதேன்.
மண் சட்டி வாங்குறதுக்காக போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு தாத்தா மண் சட்டி, மண் பானை, உண்டியல், நம்ம என்ன விதவிதமான பானை இதெல்லாம் வச்சுருந்தாரு ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய பேர் பார்க்காங்க. ஏதோ அவங்களால ஏண்டது அவங்க செய்யட்டுமே.
எப்போவுமே அவர்கிட்ட தான் வாங்குவேன் நான் ரெகுலராக, வேறு எங்கேயும் நான் வாங்குறதில்ல. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லுவார், ஆனால் த சரக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதனால் அவரையே எப்போவுமே தேடி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு மண் சட்டி உள்ளது வந்து உடஞ்சிருச்சு, அதனால் புதுசாக வாங்குறதுக்காக வந்திருக்கோம். மண் பானைகள், குழம்பு வைக்கிற சட்டி, அப்புறம் த தண்ணி குடிக்கிறதுக்கான பானைகள், அப்புறம் அடுப்பு, நம்ம விறவடுப்பு, விறகு வச்சு எரிக்கிறதுக்கான கிராமத்துலலாம் வந்து இது நல்லாவே விற்கிது. இப்போ எங்கள் ஊர் திருவிழாங்கிறதுனால விற்றுக்கிட்டு தான் இருந்துச்சு.
வடக்கட்டு.
மண் அடுப்பு, அது போக மண் அடுப்போட துணை அடுப்பு சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டுலாம் விற்கிது நிறைய அடுப்பெல்லாம். இதெல்லாம் சின்ன சின்ன கலயங்கள், அது போக பிள்ளைங்களுக்கு தேவையான உண்டியல், அதுக்கப்புறம் சின்ன அதாவது மீன் சட்டி, இது வந்து மீன் குழம்பு வைக்கக்கூடிய சட்டி.
ஆ சொல்லுங்க. அவர் சோமாஸ்க்கு நாங்கள் அடிமை.
இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கக்கூடிய சட்டி தான் நான் இப்போ வாங்குறதுக்காக வந்திருக்கேன்.
அவர் சோமாஸ்க்கு நாங்கள் அடிமை.
இது மீன் குழம்பு வைக்கிற சட்டினா நான் மீன் குழம்பு மட்டும் வைக்கிறதில்ல, தொக்கு மாதிரி வைக்கக்கூடிய கருவாடு தொக்கு, அப்புறம் கறி கொஞ்சம் த திக்காக விரட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் இதில் தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாயங்காலம் ஆகிட்டா என் பிள்ளைகள் வாங்கி சாப்பிட கூடாது. அப்படியா?
அதுக்காக வாங்குறதுக்காக வந்திருக்கேன். சந்தையில் காலையில் ஆட்டு சந்தை நடக்கும், ஆனால் அது ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
சரி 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 சரி.
நான் இன்றைக்கி அதுக்கு வரலை. இது உண்டியல், இதில் ஒன்று நான் வாங்கியிருந்தேன். இது ஒரு சட்டி அழகாக இருந்துச்சு, எனக்கு பார்க்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டு தாத்தா கிட்டே கேட்டால், தாத்தா இது வந்து அக்னி சட்டிமா, இது சமைக்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அந்த தாத்தா. தாத்தா வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டாங்க, ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு ஃபோட்டோக்கு மட்டும் போஸ் கொடுத்தாங்க. இது நான் அன்றைக்கி எடுத்த சட்டி, உண்டியல், இது ரெண்டும் சேர்த்து நூறுரூவா போட்டாங்க.